குடியரசுக் கட்சிக்கு எதிராக செயல்பட்டால் கடும் விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று எலான் மஸ்கிற்கு அதிபர் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் நிர்வாகத்தில் அரசின் செலவுகளை குறைப்பதற்காக அமைக்கப்பட்ட டோஜ் குழுவின் தலைவராக இருந்த தொழிலதிபர் எலான் மஸ்க் பதவி விலகியுள்ளார். இதன் மூலம் ட்ரம்ப் மஸ்க் இடையேயான நட்பு கடந்த ஐந்து மாதங்களில் முடிவுக்கு வந்துள்ளது. சமூக ஊடகத்தில் ஒருவரை ஒருவர் வசைபாடி வரும் நிலையில் புதிய கட்சி தொடங்கும் நேரம் வந்துவிட்டது என்று எலான் மஸ்க் தனது எக்ஸ் தள பதிவில் பதிவிட்டுள்ளார். இதனால் எலான் மஸ்க் விரைவில் அடுத்த அதிபராக விஸ்வரூபம் எடுக்க திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் எலான் மஸ்க் வெள்ளை மாளிகையை அவமரியாதை செய்துள்ளதால் தான் மிகவும் ஏமாற்றமடைந்துள்ளதாகவும் தான் அவருக்கு நிறைய உதவிகள் செய்திருப்பதாகவும் ட்ரம்ப் கூறியுள்ளார். குடியரசுக் கட்சியினருக்கு எதிராக போட்டியிடும் ஜனநாயக கட்சி வேட்பாளர்களுக்கு எலான் மஸ்க் நிதியுதவி செய்தால் கடும் விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று கூறியுள்ள ட்ரம்ப், அவருடனான உறவு முறிந்தது முறிந்ததுதான், சீர்படுத்தும் எண்ணம் தனக்கு இல்லை என்றும் புத்தியில்லாத மனிதருடன் பேச தனக்கு அறவே ஆர்வமில்லை என்றும் தெரிவித்துள்ளார்.